வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பானது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசு சார்பில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பு Y பிரிவு அதிகாரிகள் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய vijay அவர்களுடைய இல்லத்திற்கு வந்து தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுழற்சி முறையில் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். இது குறித்து vijay அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுடன் Y பிரிவு அதிகாரிகளும் ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் எந்த அடிப்படையில் வந்து பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வது, vijay அவர்கள் படப்பிடிப்பு அதே போன்று அரசியல் நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவர்களுக்கு செல்ல இருப்பார். அப்பொழுது இந்த பாதுகாப்பானது அவருக்கு அளிக்கப்படும் என தற்பொழுது இந்த தகவலானது வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது vijay அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பானது உடனடியாக அமலுக்கு வந்திருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு அந்த அதிகாரிகள் வந்து vijay அவர்களுடைய இல்லம், அதே போன்ற பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகம் உள்ளிட்டவை பார்வையிட்டு இருக்கிறார்கள். அவர் எங்கெங்கு செல்வார் என்ற முழு விவரமும் தற்பொழுது அந்த பாதுகாப்பு அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சுழற்சி முறையில் வந்து பார்த்தோமேனால் இந்த Y பிரிவு அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிய வந்திருக்கிறது.